திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் ரெட்டியார்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள் புரிந்திருக்கும் குறும்பர் இன ஆனைக்குல சக்கர பங்காளிகளின் குலதெய்வமான ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் மற்றும் சிக்கனக்கருப்பு தெய்வங்களின் கோவிலானது ரெட்டியார்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் அருள்பாலித்து வருகிறார். குறும்பர் இன மக்களின் ஆனை சக்கரக்குல பங்காளிகள் ஒரு 130க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ரெட்டியாப்பட்டியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன், பொன்னர், மகாவிஷ்ணு, வீரமலை அருள்மிகு ஸ்ரீ மந்திர மகாமுனி, மதுரை வீரசுவாமி, பொன்னர், சங்கர், வீரபாகு, அத்தாப்புள்ளையத்தை, தங்காள், குன்னுடையான், தாமரை நாச்சி, ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், பெரியகாண்டி அம்மன், கன்னிமார், பட்டவன் ஆகிய தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். கோவிலில் ஒரு 130க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதனுடைய பங்காளிகள் ரெட்டியாப்பட்டி, தம்மம்பட்டி, உளிபுரம், கொண்டையம்பள்ளி, ஒட்டம்பட்டி, ஆலத்துடையான்பட்டி போன்ற ஊர்களில், மங்கப்பட்டி போன்ற ஊர்களில் வசித்து வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி அன்று திருவிளக்கு பூஜை ஆலயத்தில் தங்களுடைய பங்காளிகளால் அருள்மிகு பெரியகாண்டி அம்மனுக்கு நடத்தப்பெறுகிறது, நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயமானது வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் தந்தருளி குறும்பர் இன மக்களை காத்து வருகிறது. ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் மந்திர மகாமுனி, பட்டவன், சிக்கனகருப்பு ஆகிய தெய்வங்கள் இந்த ஆலயத்திலே அருள்பாலித்து வருகின்றனர். பங்காளிகளால் இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டு தற்பொழுது இந்த ஆலயமானது மிக சிறப்பாக எழுச்சி பெற்று ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை மற்றும் மகா சிவராத்திரி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கப்படுகிறது. 4 மற்றும் 5 வருடங்களுக்கு ஒரு முறை பங்காளிகளால் பெரும்பூஜை நடத்தப்பட்டு குறும்பர் இன.